எங்கள் புது வீட்டில் கார்டன் செட் பண்ணலான்னு ஐடியா பண்ணியிருக்கிறேன். அதுக்குரிய இடம் இதுதான். இங்கே தான் செட் பண்ண போகிறேன். நான் கார்டனில் கொஞ்சம் நாட்டு விதையெல்லாம் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இங்கே உழவர் ஆனந்த் அவர்கிட்ட இருந்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா சொன்னதுலேருந்து ஒரு 3-4 நாளில் வீடு தேடி வந்துருச்சு. சரி, ஓகே. பேக்கிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் பேக்கிங்கு. இப்போ தான் ஓப்பன் பண்ணேன். பேக்கிங் பாருங்க, உள்ள விதை அது என்னமோ பைய மாதிரிலாம் கொடுத்துருக்குறாங்க. 1 2 3 4 விதை வந்திருக்கு. அது போக வந்து ஒரு பேக் மாதிரி கொடுத்துருக்குறாங்க சின்னதாக, இதில் விதையெல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி. ஓகே, அதில் போட்டு வச்சுக்கலாம் விதையை. அது போக வேறு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, ஓகே, இந்த பாக்ஸில் நீ அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. ஓகே, இதையும் வச்சுருவோம். இதில் என்ன அனுப்பிச்சுட்ருக்குறாங்க, என்னென்ன விதை கொடுத்துருக்குறேன் என்னென்னு. நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 190 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன். டோட்டல் விதை வந்து 140 ரூபா. அதில் வந்து ஷிப்பிங் சார்ஜ் 50 ரூபா போடுறாங்க. இதான் சிவப்பு காட்டு தக்காளி, சிகப்பு திராட்சை தக்காளி, அப்புறம் பச்சை மூக்குத்தி அவரை, மரவெண்டை, இந்த நாலும் தான் வாங்கியிருக்கிறேன். ஆர்டர் போட்டு பார்ப்போம். சரி, ஆர்டர் போடுறாங்க பாரு. சரி, நட்டை வச்சு பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அடுத்தடுத்து நம்ம ஆர்டர் போட்டுக்கலாம். ஓகே. ஆனால் இவர்கிட்ட கொஞ்சம் ரிவ்யூ நல்லா இருந்துச்சு. இவரை பற்றி நான் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கிறேன், அதனால தான் இவர்கிட்ட போட்டேன். நீங்களும் வேணாலும் ஆர்டர் போட்டு பாருங்கள், செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் விதை போட்ட வரதான் தெரியும் விதை எப்படி முளைக்குதுன்னு. பச்சை மூக்குத்தி அவரை 1, பச்சை மரவெண்டை 1, எல்லாமே 40 ரூபா தான் இதெல்லாம். சிவப்பு திராட்சை தக்காளி இது வந்து 30. எல்லாமே வந்து 5 to 20 விதை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. சிவப்பு காட்டு தக்காளி. ஓகே, இந்த 4 விதை தான் வாங்கியிருக்கிறேன் நான். ஓகேங்களா. இந்த விதையில் பார்த்தீங்கன்னா இதில் என்ன டீட்டெயில் போட்டிருக்காங்க நீங்களே பாருங்கள். சிவப்பு காட்டு தக்காளி எவ்வளோ குவான்டிட்டி இருக்கோ, என்ன ரேட்டு, பெஸ்ட்டு பிஃபோர் நோட்டு, அது எத்தனை நாள் வரைக்கும் வச்சுக்கலாங்கிற டீட்டெயிலும் போட்டிருக்கிறாங்க. எல்லா விதையிலையும் அதே மாதிரி தான் போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு விதைக்கும் ஒவ்வொரு நாள் டிஃப்ரெண்ட் வருது. எல்லாமே கொஞ்சம் நீட்டாக பராமரிச்சோம்னா அது எல்லா டீட்டெயிலும் இதில் வந்துடுங்காட்டி கொஞ்சம் யூஸ் பண்ணுற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் முளைப்பு திறன் எப்படிங்கிறது நம்ம நட்டை வச்சா தான் அதில் தெரியும். சரிங்களா. அவரை மொத்தம் இதில் வந்து பச்சை மூக்குத்தி அவரை 10 விதை இருக்குன்ட்டுருக்குறாங்க. பட் இது வேண்டாம், மரம் வேண்டாம். 15 to 20 விதை இருக்குன்ட்டுருக்குறாங்க. இது ஃபஸ்ட்டு பிரிப்போம்.
ஆ சரிங்க. பார்த்தீங்கன்னா ஊர்பட்ட விதை இருக்குது. 5, 10, 15, 20 வரைக்கும் பக்கம் இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, இது ஃபஸ்ட்டு நட போகிறோம். பார்க்கலாம் எப்படி வருது என்னங்கிறத ஃபர்தராக அப்டேட் பண்ணுவோம். ஓகே, இந்த அடுக்கு பாத்தி எல்லாம் போட்டு வச்சுக்கிறோம். உள்ளே எல்லாம் வந்து ஒரு 1.5 அடிக்கு குழி தோண்டி மரம், அப்புறம் வந்து குச்சி சருகெல்லாம் போட்டு இந்த மாதிரி நல்லா போட்டு மூடி விட்டு ஒரு நல்ல பாத்தி மாதிரி கட்டி வச்சுருக்குது. இது வந்து நான் வந்து யூடியூப்பில் வந்து உழுதன் சுந்தர் அதை ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். இப்போ தண்ணி ஃபுல்லாக விட்டுட்ருக்கிறேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாம் மக்கிட்டுருக்கு. ஆனால் ஏற்கனவே எல்லாம் காஞ்சது தான். அதனால் இப்போ வந்து நான் போட்டு இது ஒரு 3 நாள் ஆச்சு. இப்போ அது மேலே அப்படியே நான் விதை நட போகிறேன். வீடியோ ஓடிட்டு இருக்குது. ஓகே, விதை நட்டாச்சு. எத்தனை நாள் முளைக்கு என்னங்கிறத அப்டேட் நான் பண்ணி விட்றேன். இப்போ வச்சது வந்து மரவண்டை. ஓகே.